முருகப்பெருமான் துணை. மகான் Jambu Maharishi aruliya thulliya ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA, B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 16.02.2024 வெள்ளிக்கிழமை. அண்ணலே ஞான தேசிகனே, அறம் தன்னை உலகே பின்பற்ற மண்ணுலகில் மாதர்ம சேவையை மக்களிடை விதைத்த அரங்கனே, அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சால் திங்கள் வரங்களென சதுர்த்திகதி புகர்வாரம் சோபகிருது வருடம் மாசி மாதம் 4ஆம் நாள் 16.02.2024 வெள்ளிக்கிழமை. வழங்குவேன் ஜம்பு மகரிஷி யானும் துல்லிய ஆசிதனை உலகம் நலம் பெற உரைப்பேன். ஞானமருளி உலகை மீட்க ஞான பண்டிதன் மேலான வழிபாட்டை சரவண சுடரேற்றி வையகம் எங்கிலும் அருளும் அழியாமை தரும் அரங்க மகான் ஆற்றல் மிக்க உபதேசமுடன் வழிபாட்டை கலியுக மக்கள் வணங்கி ஏற்று வருதலுற தெளிவுதிடம் ஞான பலமுடன் திருவருள் தரும் குருவருள் கூடி கூடியே உலகோர் சிறப்பர். குறைவிலா அருள் பொருள் வளம் நாடியே தர்மத்தை விட்டகலா ஞானவான்களாக தேறியே மாற்றம் மாற்றம் படைப்பர் உலகினில். மாதவசியின் ஜீவகாருண்ய ஆற்றலை அறிந்து உணர்ந்து அளவிலா சேவையாற்றி ஆற்றியே கழிவாழ் மக்கள் அரங்கன் தர்மம் காத்திட ஆற்றல் பட தர்மம் வளர்த்திட அனைவரும் அரங்கன் மூலமாக ஞான தேர்வுடன் முழுமை கண்டு சிறப்பர். காலனை வெல்லும் சக்தி கூடி கட்டாயம் அரங்கன் நோக்கமாக ஆகவே உலக மாற்றம் புரிந்து அகிலத்தில் ஞான தலைமை மிகைப்பட எங்கும் நிறுவியே மேலவர்கள் துணை குறைவிலா குறைவிலா ஞான ஆட்சி குருபரன் ஆட்சி எங்கும் உருவாகி மறைபோற்றும் மாற்றம் நிகழும். மொழிந்திட்ட துள்ளி ஆசி முற்று சுபம்.